This is for any student studying in any school in any country. This is also to any parent of any school in any country. Now we talk about discipline, we talk about obedience, we talk about hard work, we talk about focus, we talk about concentration. You should know why we are talking about. Why should we talk about? Why should we emphasize on discipline? You have to look at it from the larger point of view. தமிழ்லே பேசுகிறேன். ஒழுக்கம் எதுக்கு வேணும்? கீழ்ப்படிதல் எதுக்காக வேணும்? ஏன் நம்ம ஃபோக்கஸ்டாக அட்டென்ஷனாக இருக்கணும்? ஏன் நிறைய மார்க் வாங்கணும்? இது யாருக்குமே பொருந்தும். எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கும் பொருந்தும். எந்த பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்களுக்கும் பொருந்தும். இப்போது நம்ம ஒழுக்கமாக இல்லை, கிளாஸில் சரியாக கவனிக்கலை, கீழ்ப்படுதலை, டீச்சர் சொல்கிறத கேட்கல, அப்பா அம்மாவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்றோம், என்ன காரணமாக இருந்தாலும் இது யாரை பாதிக்கும்னு பார்த்தீங்களான்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸை பாதிக்காது, ஸ்கூலை பாதிக்காது, டீச்சர்ஸை பாதிக்காது, சமுதாயத்தை பாதிக்காது, உங்களை தான் பாதிக்கும். யார் தப்பு பண்ணாலும் எப்படி உங்களை பாதிக்கும்னா மார்க் வாங்க மாட்டீங்க. நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க் எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, நிறைய மார்க் வாங்கினா நான் பேசும்பொழுது பல்ல கடிச்ச நகத்தை கடிச்சிக்கிட்டு எங்கேயோ பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. என்ன பேசுகிறாங்க இவங்களால், நமக்கு தானே பேசுகிறாங்க அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு இருக்குது, இங்கே பார்க்குறது, அந்த பார்க்குறது, மனசில் எல்லா எண்ணங்களையும் ஓட விடுறது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் மார்க் வரும். நம்ம ரோட்டில் போகிறோம், சைக்கிளை ஹேண்டில் பாரை பிடிக்கிறோம், ரோட்டில் பார்வை இருக்கணுமா, அக்கம் மேலே பறவை பறக்குதா, இந்த பக்கம் தென்னை மரத்தில் தான் உட்காந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் மாமரத்தில் ஒன்றா உட்காந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் யார் பார்க்குறாங்க, இந்த பக்கம் யார் போகிறாங்க அப்படின்னு போனீங்களன்னா ஆக்சிடெண்ட்டு. அது எதிர வரவனுக்கு இல்லை, ரோட்டில் போகிறவங்களுக்கு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க அம்மா அப்பாவுக்கு இல்லை, உங்கள் டீச்சர்களுக்கு இல்லை, உங்களுக்கு தானே. இது நீங்கள் சிம்பிள் விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுட்டா போகிறோம். சரி, அப்போது மார்க் வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஹேபிட்டை மாற்றிக்கோங்க, அவ்வளோதானே. அதுதானே படித்து படித்து சொல்கிறோம்.
சரி, நான் மார்க் வாங்கலை, 10th குறைவான மார்க்குன்னா +1ல நீங்கள் கேட்ட குரூப் கிடைக்காது. நான் பயாலஜி படிக்கணும், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், எனக்கு காமர்ஸ் குரூப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான மார்க் இல்லை. ஏன் மார்க் இல்லை? நீங்கள் டிசிப்ளினாக இல்லை. ஏன் டிசிப்ளினாக இல்லை? உங்கள் பேரில் கண்ட்ரோல் இல்லை. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, கிளாஸில் அமைதியாக இருந்தால் டீச்சர் சந்தோஷப்படுவாங்க, மார்க் நிறையா வாங்கினா அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க, எல்லாம் சந்தோஷப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் there is a limit beyond which the parents are not going to be affected, and there is a limit beyond which the teachers are not going to be affected, nor the school will not be affected also. சரி, நான் கேட்ட குரூப் கிடைக்கல, எப்படியோ காலில் கையில் விழுந்து ஒரு குரூப் வாங்கிடுறோம், சிபாரிசு கொண்டு வரோம், இல்லை கருணை அடிப்படையில் உங்களுக்கு குரூப் கொடுத்துட்றாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸோ பயாலஜியோ. அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? அதே நடவடிக்கை, அதே மாதிரி ரோட்டில் போகும்போது பார்க்கறது, இந்த பக்கம் பார்க்கறது, இந்த பக்கம் பார்க்கறது, தென்னாவட்டாக பேசுறது, எக்ஸாமுக்கு படிக்காமல் இருக்கிறது. ரைட், 10 டியூஷன் சென்டரில் போனாங்கன்னா உங்களுக்கு மனசில் பாடம் ஏறாத வரையில் நினைவில் நிற்காது. அப்போ +2லேயும் குறைவாக வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் சரி, எதானா ஒரு காலேஜில் போய் சேர்ந்தா போகிறோம், எதானா ஒரு காலேஜ் சேர்றோமா, அந்த பர்டிகுலர் காலேஜ் சேரணும் முடிவு நீங்கள் இப்போ எடுக்கணும், 9th எடுத்துடணும். நான் இந்த பர்டிகுலர் காலேஜ் தான் போகணும் விருப்பப்படுறாங்க. ஏன்? அந்த பர்டிகுலர் காலேஜில் நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, லெக்சரர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க. அந்த இடத்துல கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் நடக்குது, பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் அங்கே வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபைனல் இயர் படிக்கிறதுக்கு முன்னாடியே மாதம் லட்ச ரூபாய்க்கு சம்பளத்தோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுறாங்க. அவரோடையே படித்த இன்னொரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாரு, எந்த இடத்துல ஃப்ரீயாக சீட் கிடைக்கும், எங்கே வந்து உடனே கொடுத்துருவாங்க சீட்டு, அங்கே போனால் அங்கே லெக்சர் இருக்க மாட்டாங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்க மாட்டாங்க, லேப் இருக்காது. அதே மீடியோக்ரிட்டி ஸ்டார்ட்ஸ், it continues. 30 mark 40 mark வாங்கிட்டு யாரோடெல்லாம் அவர் கம்பீட் பண்ணணும்? பெரிய பெரிய கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களோடு இவர் கம்பீட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் IIT என்ன ஒரு அமைப்பு இருக்குது, உங்களுக்கு தான் தெரியும். Indian Institute of Science, Indian Institute of Science, Indian Institute of Technology. இங்கெல்லாம் யார் போய் சேர்றாங்கன்னா அந்த JEE crack பண்ணுறாங்க. எப்படி கிராக் பண்ணுறாங்கன்னா உழைக்கிறாங்க, படிக்கிறாங்க. அதெல்லாம் சிபாரிசில் வரக்கூடியது இல்லை. ஐஐடிலாம் 100 ஸ்டூடெண்ட் எழுதினாங்களான்னா ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட்டு தான் அதில் போய் உட்காருவாங்க. Please understand. அப்போ ஐஐடியில் பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் மற்ற இடத்துல பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஐஐடியில் பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னே வருவாங்க. அந்த டீச்சர் சொல்லிக் கொடுத்த பாடத்துக்கு மேலே தாங்களாம் உட்காந்து படிப்பாங்க, லைப்ரரி போவாங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க. கீழே மொபைல் ஃபோனை வச்சுட்டு ஹாய் மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, ஸ்மார்ட் ஃபோனை வச்சு மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க, I love you சொல்ல மாட்டாங்க. Please understand. அப்போது அந்த ஒரு ஃபோக்கஸ் வந்தாச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது அவ்வளவு ஈஸி. அதே படிக்கலை, ஒழுங்கீனம் அதிகமாக இருக்குது, கீழ்ப்படுதல் இல்லை, டிசிப்ளின் இல்லை, ஒபீடியன்ஸ் இல்லை, சொன்ன வார்த்தை கேட்க மாட்டாங்க, குறைவான மார்க் வாங்குறாங்க. அதனால் ஒரு சாதாரண ஒரு கல்லூரியில் சீட் கிடைக்குதுன்னா அந்த வாத்தியாருக்கு அந்த டீச்சருக்கு அதை விட ஒரு நரக வேதனையாக கிடையாது. சொன்ன வார்த்தை கேட்க மாட்டாங்க. அப்போ the same thing continues. சரி, அப்புறம் என்ன ஆகுதுன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஸோ ரெண்டு பாதை இருக்குது உங்களுக்கு. இந்த பாதையில் டிசிப்ளின் ஒபீடியன்ஸோட போகிறீங்க, கண்ணும் கருத்துமாக படிக்கிறீங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க, அட்டென்ஷன் நல்லா இருக்குது, அதனால் நல்ல கல்லூரியில் உங்களுக்கு சீட் கிடைக்குது. அதுக்கு மேலே நீங்கள் ஜிஆர்இயோ ஜிமேட்டோ எழுதுறீங்க, வெளிநாடுகளுக்கு போகிறீங்க, அங்கே வந்து காலேஜஸ் இருக்குது, அதில் போய் உங்களுக்கு கிடைக்குது, அங்கேயும் கோல்டு மெடல் வாங்குறீங்க. அதுக்கப்புறம் 10 பேர் உங்கள் வீட்டுக்கு கதவு தட்டுவாங்க, எங்கள் கம்பெனியில் சேரு, எங்கள் கம்பெனியில் சேரு, எங்கள் கம்பெனியில் சேரு. அப்போது அந்த மாணவர்கள் யூஸ் பண்ணுற பேனா, அவங்க யூஸ் பண்ணுற காரு, அவங்க போகக்கூடிய வண்டி, அவங்க போகக்கூடிய ஏரோப்ளேன், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஹையஸ்டாக இருக்கும். மாதம் மாதம் பேங்க்கில் பேலன்ஸ் நிறையா இருக்கும். அப்போது அந்த பணத்தையும் அவர் படிப்புக்காக செலவு பண்ணுவார். 30-40 வயசில் அவங்க பீக்கு போயிடுவாங்க. இது ஒரு வழி. இந்த வழியில் போனீங்களா நான் படிக்க மாட்டேன், கிளாஸில் அட்டகாசம் பண்ணுவேன், ரெஸ்ட் ரூமில் சண்டை போட்டுப்பேன், ஷர்ட்டை கிழிச்சுப்பேன், கேட்குறவங்களே கிடையாது, டீச்சர் சொன்னாங்க கேட்க மாட்டேன், அப்பா அம்மா சொன்னாங்க கேட்க மாட்டேன். இந்த ரூட்டில் போனால் காம்ப்ரமைஸ் காலேஜு, அந்த காலேஜ் லெக்சரர்ஸ் கிடையாது, கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது, ஏதோ ஒரு பி டிகிரி வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் லோக்கலாக ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் எம்பிஏ படிச்சிருங்க. அந்த எம்பிஏக்கும் இங்கே இவங்க படிக்கிற எம்பிஏக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. Indian Institute of Science, Indian Institute of Management, XLRI அங்கெல்லாம் படிச்சிங்களான்னா எம்பிஏ நல்லா ஒரு அடிவுரம் போட்டு எடுப்பாங்க. இங்கே தானே ஒரு யூனிவர்சிட்டியில் எம்பிஏ வாங்கிட்டு நான் பிஏ எம்பிஏ ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்காது. இப்போ வேலை வாய்ப்புன்னு வரும்போது உங்கள் சப்ஜெக்ட் நாலேஜை வச்சு தானே உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அப்போது எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கம் போனவங்க இந்த பக்கம் போனவங்க எல்லாரும் மறுபடியும் ஒரே இடத்துக்கு வரணும். எங்கே வரணும்? கம்பெனியுடைய டிராயிங் ரூம், கம்பெனியுடைய ரிசப்ஷன் ஏரியா, அங்கே தான் நீங்கள் பயோடேட்டா வச்சு உட்காந்துருப்பீங்க. அப்போது இந்த பக்கம் போனவங்களுடைய நாலேஜே வித்தியாசம் இருக்கும். அவங்களுடைய இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் நல்லா இருக்கும், தமிழ் நல்லா பேசுவாங்க, தெலுங்கு நல்லா பேசுவாங்க, டெப்த்தாக அவங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் தெரியும். எந்த கேள்வி கேட்டால் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. இவங்க தெரியாது. ஏன் தெரியாது? நீ கவனிக்கல. Please understand. So இந்த ஒரு சிம்பிள் சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுட்டனாலே போதும். So you become perfect. இதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு 25 இயர்ஸில் நீங்கள் சரியான இந்த இடத்துக்கு போயிட்டீங்க, இல்லை 25 இயர்ஸ் இந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு போனவங்க அடுத்த 75 வருஷம் they will enjoy life. நல்லா இருக்கும் வாழ்க்கை. யோசனை பண்ணி பாருங்க, நன்றாக அமைக்கப்பட்ட ஒரு ரோட்ல நல்ல வண்டியில் நம்ம சைக்கிளில் போனோம்னா எப்படி இருக்கும்?
நன்றாக அமைக்கப்படாத ஒரு சாலையில் நம்ம ஓட்ட சைக்கிளை வச்சுன்னு மெரிச்சிட்டு போகிறோம், அதை டயர் பஞ்சர் ஆகுது, வேறு வழி கிடையாது, ஓட்டுறோம். எப்படி இருக்கும் வாழ்க்கை? இப்படி இருக்கக்கூடாது, வாழ்க்கை இப்படி இருக்கணும். So it is up to you to decide. இந்த செகண்ட் நீங்கள் முடிவு பண்ணுங்க. இந்த செகண்ட் முடிவு பண்ணிட்டு நான் எந்த பக்கம் போயிட்டுருக்கேன், நான் இங்கே போகணுமா இங்கே போகணுமா? போகிற இடமும் புது புது உலகமும் அவரவர் எண்ணங்களே. நெஞ்சிலே துணிவிருந்தால் நிலவுக்கே போய் வரலாம். அப்போ எண்ணங்கள், உங்கள் தாட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? எண்ணங்கள் தான். இப்போ இந்த நிமிஷத்தில் நான் பேசிட்டு இருக்கும் பொழுது உங்கள் மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுது? வகுப்பில் போகும்போது என்ன எண்ணங்கள் ஓடுது? ஒரு ஆசிரியர் உங்களை பற்றி உங்கள்ட்ட பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது என்ன மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஓடுது? ரோட்ல போகும்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது பல விஷயங்களை பார்க்கும்போது என்ன எண்ணங்கள் ஓடுது? யாராவது ஒரு மாணவனோ மாணவியோ நம்ம இருந்து வா நம்ம கட் பண்ணிட்டு சினிமா போகலாம், இல்லை இது டேஸ்ட் பண்ணி தான் பாரு நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அப்போ உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு? காலையில் அப்பா அம்மாவை பார்க்கும்பொழுது உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கு? காலையில் பஸ்ஸில் ஏறும்போது உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கு? வகுப்பறையில் போகும்போது உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கு? அந்த எண்ணங்கள் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த தாட்ஸ் கணக்காக குவாலிட்டியாக இருந்ததுன்னா நம்ம செயல்கள் குவாலிட்டியாக இருக்கும், நம்ம ஹேபிட் குவாலிட்டியாக இருக்கும். So you are not obliging anybody. யாருக்கும் நீங்கள் வந்து கரிசனமாக இருக்க வேணாம், யாருக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ண வேணாம், உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் உங்களை போல மாணவர்கள் எல்லாம் பார்த்து விட்டு தான் இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன். ப்ரீகேஜியில் ஆரம்பித்து +2 வரையில் ஒவ்வொரு மாணவரும் மாணவியும் எப்படி படித்தாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, சும்மா சரியாக படிக்காமல் சரியாக ஹேபிட் இல்லாமல் இன்டிசிப்ளினாக இருந்தவங்க எப்படி இன்னைக்கு இருக்காங்க கண் கூடாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு வரோம். So take care, that's it. Every Friday when I meet you here, I will say things like this. We will have our own lab, PD lab, personality development lab நம்ம வைக்க போகிறோம். நார்மலாக நீங்கள் மேத்ஸ் லேப் பார்த்துருப்பீங்க, chemistry lab, physics lab, computers lab பார்ப்பீங்க, பயாலஜி லேப் பார்ப்பீங்க. We are going to have two labs. One is a language lab, the other one is PD lab, personality development lab. Language lab போனீங்களான்னா தமிழோ இங்கிலீஷோ கரெக்டாக அந்த ப்ரனன்சியேஷன், அந்த டிக்ஷனோடு பேசணும். தமிழை பேசும்போது லகர லகரம் தப்பு, நானா தப்பு, உனக்கு எனக்கு வந்து உனக்குன்றது, நமக்கு, அவள் அவள்ன்றது. இந்த மிஸ்டேக் எப்போ வருது உங்களுக்குன்னா, உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மற்றவங்க பேசும்போது காதால் கேட்கும்போது ஓ இந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணுறேன். So the 9th, 10th, +1, +2, your journey for 100 years is started. Please understand. So it's not just நான் என்ன படிக்கிற கிளாஸ்னால் 9thன்னு சொல்லாதீங்க. You say that I am preparing for my life. நிறைய புக் படிங்க, நிறைய நியூஸ் பேப்பர் படிங்க. காலையில் எழுந்து கண்டி இந்த ஏஜ்ல எல்லாம் மற்ற பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்லாம் போனீங்கன்னா அவங்களுடைய திங்கிங்கே வேறு மாதிரி இருக்கும். We are trying to do this here in this school. நிறைய போட்டியில் கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு படிக்க முடியும் உங்களால். So that is the message I want to give. Okay, so all the best.
Vishwaksena. It is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 95662 05555. Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170. Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635. Vishwaksena College of Education, B8, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.